அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 31 சென்ட் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 31 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியபட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. மெட்டல் ரோடுங்க. நம்மளுக்கு மெட்டல் ரோடு பார்த்தீங்கன்னா 200 அடிக்கு பக்கம் வருங்க. பூமி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. இது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குங்க, இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு, இல்லை ஆட்டு பண்ணை ஓடுறதுக்கு, மாட்டு பண்ணை ஓடுறதுக்குலாம் இந்த பூமி யூஸ் ஆகுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. லோ பட்ஜெட் தானுங்க. இந்த பூமிக்கு பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தடம் இருக்குங்க. அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 17 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது 31 சென்ட்டும் சேர்ந்து 17 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.